எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா.
பூமி தன்னில் வந்துதித்து வாழ்த்துகின்ற சாமி, சாமி என்று தம்மை காட்டும் சிவசங்கர சாமி. நீயும் சாமி நானும் சாமி என்று சொல்லும் சாமி, நீளுலகில் பவனி வந்த நீலமயில் சாமி. நீந்தி நீந்தி கழித்தவர்க்கு சாந்தி தரும் சாமி, மாந்தி மாந்தி கழித்திடவே அருளை தரும் சாமி. காந்தமலை ஜோதி இங்கு காட்சி தரும் சாமி, மாந்தர்களின் மாயை தன்னை மாய்க்க வந்த சாமி. தந்திரங்கள் செய்வதாலே கிடைக்காதிந்த சாமி, மந்திரங்கள் சொல்வதாலே மயங்காதிந்த சாமி. மந்தஹாச புன்னகையால் மனதை அள்ளும் சாமி, அந்தகார இருளை போக்க அவதரித்த சாமி. கந்தசாமி சொந்த சாமி என்று சூடும் சாமி, பந்தம் தன்னை விட்டு விட்டு சொந்தமாகும் சாமி. நந்தகோப சுந்தரனாய் வந்ததிந்த சாமி, சந்தமோடு தம்மை பாட வைத்ததிந்த சாமி. வாமனனாய் வந்து இந்த வையம் அளந்த சாமி, காமக்ரோத மோகங்களை அழித்து விடும் சாமி. பாமரர்க்கும் பாதம் காட்டி பரிந்தழைக்கும் சாமி, தேமதுர தமிழில் தம்மை பாட வைக்கும் சாமி. ராமசாமி கிருஷ்ணசாமி ராமகிருஷ்ணசாமி, நேமி சங்கு தாங்குகின்ற நாராயணசாமி. நேசம் கூட்டி பாசம் காட்டி அருகழைக்கும் சாமி, நேரில் நின்று பேசி பேசி ஆசை அருளும் சாமி. மச்ச கூர்மமாக வந்து அச்சம் தீர்த்த சாமி, பூவராகமாக வந்து பூமி மீட்ட சாமி. சிங்கசாமியாக வந்து சீற்றம் செய்த சாமி, சங்கடங்கள் தீர்க்க வந்த சிவசங்கர சாமி. சுந்தரேசனோடிருந்த அழகு சுந்தர சாமி, இந்திராதி தேவர்களும் வந்து பணியும் சாமி, நொந்து போன மனங்களிலும் வந்த மரும் சாமி, பந்து போல உலகை எல்லாம் சுழற்றிவிடும் சாமி. ஆதிசங்கர சாமி இவர் நீதி உணர்த்தும் சாமி, ஜோதி ரூபமாக வேள்வி தீயில் வரும் சாமி, வெண்காட்டு சாமி இவர் கண் காட்டும் சாமி, பண் கூட்டும் சாமி இவர் பட்டினத்து சாமி. பொற்பதங்கள் தூக்கி தினம் நடம் புரியும் சாமி, அற்புதங்கள் ஆற்றும் தவமிகுந்த சாமி, கற்ற வித்தையால் எவரும் அறியொணாத சாமி, பற்றிவிட்டால் பரமனோடு இணைத்து விடும் சாமி. புத்தனாக வந்த இவர் சித்தநாத சாமி, புத்தம் புது உலகமைய புதுமை செய்யும் சாமி, சித்தமதில் நினைத்தவுடன் நேரில் வரும் சாமி, சித்தம் தடுமாறினாலும் சாந்தி தரும் சாமி, தேனையொத்த கீதம் தன்னில் தாமும் மயங்கும் சாமி, வானை விட்டு வையம் வந்து புன்னகைக்கும் சாமி, மீனையொத்த நயனம் கொண்டு நோக்குகின்ற சாமி, ஆனை சாமி அழகு சாமி ஆறுமுக சாமி, இது ஆனை சாமி அழகு சாமி ஆறுமுக சாமி. மனிதனாக வந்து நமது மனதை அளக்கும் சாமி, புனிதனாக வந்து நாளும் புதுமை செய்யும் சாமி, இனியனாகி ஈசனாகி நம்மை ஈர்க்கும் சாமி, தனியனாக நின்று எதையும் சாதிக்கின்ற சாமி, வந்து போகும் மானுடத்தை வழி நடத்தும் சாமி, நொந்து போன மாந்தருக்கும் தந்துவக்கும் சாமி, சிந்தையிலே நினைத்தவுடன் கணத்துள் வரும் சாமி, சிந்து மமுத மொழியை பருக முந்த வைக்கும் சாமி. கேளையிலே கோவில் கொண்டு கொலுவிருக்கும் சாமி, நாளை பொழுதை நல்லதாக்கி கழிக்க வைக்கும் சாமி, தாளை பணிய வைத்து தன்னில் சேர்க்க அழைக்கும் சாமி, கோளை நமக்கு சாதகமாய் சுழற்றிவிடும் சாமி, பழகு தமிழில் பேசி பேசி ஆளை மயக்கும் சாமி, அழகு தமிழில் பாட வைத்து கேட்பதிந்த சாமி, நழுவிடாமல் இணையடிகள் நாட வைக்கும் சாமி, தொழுதிடுவோர் யாவரையும் தோழராக்கும் சாமி, தொழுதிடுவோர் யாவருக்கும் தோழராகும் சாமி, சிவசங்கர சாமி, சிவசங்கர சாமி.
பூமி தன்னில் வந்துதித்து வாழ்த்துகின்ற சாமி, சாமி என்று தம்மை காட்டும் சிவசங்கர சாமி. நீயும் சாமி நானும் சாமி என்று சொல்லும் சாமி, நீளுலகில் பவனி வந்த நீலமயில் சாமி. நீந்தி நீந்தி கழித்தவர்க்கு சாந்தி தரும் சாமி, மாந்தி மாந்தி கழித்திடவே அருளை தரும் சாமி. காந்தமலை ஜோதி இங்கு காட்சி தரும் சாமி, மாந்தர்களின் மாயை தன்னை மாய்க்க வந்த சாமி. தந்திரங்கள் செய்வதாலே கிடைக்காதிந்த சாமி, மந்திரங்கள் சொல்வதாலே மயங்காதிந்த சாமி. மந்தஹாச புன்னகையால் மனதை அள்ளும் சாமி, அந்தகார இருளை போக்க அவதரித்த சாமி. கந்தசாமி சொந்த சாமி என்று சூடும் சாமி, பந்தம் தன்னை விட்டு விட்டு சொந்தமாகும் சாமி. நந்தகோப சுந்தரனாய் வந்ததிந்த சாமி, சந்தமோடு தம்மை பாட வைத்ததிந்த சாமி. வாமனனாய் வந்து இந்த வையமளந்த சாமி, காமக்ரோத மோகங்களை அழித்து விடும் சாமி. பாமரர்க்கும் பாதம் காட்டி பரிந்தழைக்கும் சாமி, தேமதுர தமிழில் தம்மை பாட வைக்கும் சாமி. ராமசாமி கிருஷ்ணசாமி ராமகிருஷ்ணசாமி, நேமி சங்கு தாங்குகின்ற நாராயணசாமி. நேசம் கூட்டி பாசம் காட்டி அருகழைக்கும் சாமி, நேரில் நின்று பேசி பேசி ஆசை அருளும் சாமி. மச்ச கூர்மமாக வந்து அச்சம் தீர்த்த சாமி.